வணக்கம் தோழர்களே, நான் Anu Ogam ஆராய்ச்சியாளர் பேசுகிறேன். நான் ஏதோ வேடிக்கை வித்தை காட்டுவதற்காக இந்த பதிவை போடுவதில்லை. நான் உண்மையிலே தமிழர் கண்டுபிடித்த பல்வேறு அறிவியலை உள்ளடங்கி ஆராய்ந்து பார்த்து தான் சொல்லி வருகின்றேன். நான் ஒன்றும் போதைக்காரன் அல்ல. போதை பிரியர்களை எப்படி திருத்துவது என்பதற்காக தான் ஒரு பதிவு போட்டேன். நான் ஒன்றும் நீங்கள் பார்த்திருக்கலாம், இரண்டு குவார்ட்டரை மூக்கு வழியாக குடித்து விட்டேன் என்று. ஆனால் அதை குடித்த பிறகு வாய் வழியாக வெளியே எடுத்து விடுவேன். அதுதான் என்னுடைய நேதியாசனம். தண்ணியை குடிச்சிட்டு ரெண்டு மூணு பதிவு போட்டிருக்கிறேன், அதை வந்து எப்படி வெளியே எடுக்கிறதுன்ட்டு. அது மாதிரி அந்த குவார்ட்டர் சாப்பிட்டு சரக்கை சாப்பிட்டு மூக்கில் குடிச்சிட்டு வெளியே எடுத்துருவேன். இப்போ குடியிருக்க குடி குடிக்கு அடிமையானவர்கள் திருத்துவதற்காக தான் நான் அப்படி செய்தேனே தவிர நான் குடி போதைக்காரன் அல்ல, நம்புங்கள். இப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த புள்ளியை பாரு, அந்த புள்ளியை பாரு, இங்கே அமுத்து அங்கே அமுத்து அப்படின்னு அக்கு பிரஸ் படிச்சுன்னு சொல்கிறாங்க. நான் அக்கு பிரஸ் டிப்ளமா படித்தவன். அக்கு பிரஸ் டிப்ளமா படிச்சுட்டு அதில் வரக்கூடிய வர்ண புள்ளிகள், புள்ளி அக்கு பிரஸ் புள்ளிகள் எல்லாம் நூறு புள்ளிகளை ஒரே ஒரு முத்திரையில் இயக்கப்படுகிறது. நீங்கள் அந்த நூறு புள்ளியை தேடி தேடி அழுத்து அழுத்துவதை விட ஒரே ஒரு முத்திரை தூக்கினாலே செய்தாலே, ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி செய்தாலே அந்த அத்தனை நூறு புள்ளி வர்ண புள்ளிகள் அக்குப்ரெஸ் புள்ளிகள் இயக்கத்துக்கு வரும், உடல் நலம் கிடைக்கும். அதுதான் காவடி தூக்கு. காவடிவத்தில் உடலை தூக்கு என்பது முருகர் கோயிலில் வைக்கப்பட்டுள்ள காவடி தூக்கு என்னும் பேச்சை மூட நம்பிக்கையாக மாற்றிவிட்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. கா என்றால் எப்படி இருக்கும் என்பதை தமிழர்களுக்கு தெரியும். அந்த கா வடிவத்தில் தான் நம் உடலை தூக்கச் சொல்லி கா வடிவத்தில் தூக்கினால் ஆரோக்கியம் கிடைக்கும், நலம் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது எப்படி கா வடிவம்? கால் இப்படி போட்டு இந்த புள்ளி விரல்கள் உள்ள புள்ளிகள் அனைத்தும் இயங்க இயக்கம் பெறும். அதே போல் காலில் உள்ள புள்ளிகள் அனைத்தும் இயக்கம் பெறும். இப்படி முந்நூறு வர்ம புள்ளிகளில் கிட்டத்தட்ட இருநூறு அக்குபிரஸ் புள்ளிகள் இதில் அழுத்தப்படுகிறது. இப்படி காவடிவத்தில் தூக்க சொல்லிதான் முருகர் கோயிலில் வைத்திருக்கிறார்கள். இப்படி தூக்க வேண்டும். இப்படி தூக்கினால் ஆரோக்கியம் பெறும். இதைதான் காவடி தூக்கு, காவடிவில் தூக்கு என்பதை சொல்லிவிட்டு வைத்திருக்கிறார்கள். ஏன் இப்படி மறைமுகமாக சொல்ல வேண்டும் என்றால், திருடர்கள் தமிழ் மொழியை திருடுவதற்காக அன்று ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மாற்றப்பட்டுள்ளார்கள். அதை அறிந்த நம் தமிழ் அறி அறிவாளிகள் என்ன செய்திருக்கிறார்கள்? இப்படியெல்லாம் நாம் மறைமுகமாக வைத்தால்தான் இந்த திருடர்களுக்கு தெரியாது என்று வைத்துவிட்டு காவடிவில் தூக்கினால் உடல் ஆரோக்கியம் பெறும் என்பதை மறைமுகமாக வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அதை காவடி தூக்கினால் ஆரோக்கியம் பெறும் என்று பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி அப்படின்னு சொல்லி ஏமாற்றி ஏழைகளை சுரண்டுவதற்காக செய்த சூழ்ச்சி தான் இப்போதுள்ள மூட நம்பிக்கை. ஆனால் தான் சொல்கின்றேன், காவடிவல் இது எப்படி கீழே கா மேலே வந்து கா வடிவத்தில் உள்ள எழுத்து, அதை கா வடிவில் உடலை தூக்கினால் ஆரோக்கியம் பெறும் என்பதுதான் நான் அறி ஆராய்ந்து அறிவியல் பூர்வமாக அக்குபிரஸ் புள்ளிகள் இதில் அழுத்தம் பெற்று ஆரோக்கியம் பெறுகின்றது. இதை செய்தால் உள்ளே உள்ள ரசாயன மாற்றங்கள் நடைபெறுகிறது. சர்க்கரை வியாதி வராது, சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தும், ஜீரண கோளாறு வராது, இரத்த ஓட்டங்கள் சீராகும். இப்படி பல்வேறு உடல்நலம் இதன் மூலமாக நடைபெறுகிறது. தோழர்களே, தெய்வத்துள் ஆகாதிரினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பதை தான் நான் நம்பி உங்களுக்கு இப்படி சொல்லி வருகின்றேன். என்னிடம் எந்த வசதியும் கிடையாது. இந்த செல்போனை தான் உங்களுக்கு உண்மையை சொல்லி வருகின்றேன்.
என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். மேலும் பல தமிழர்களின் அறிவியலை சொல்லி வருகின்றேன். கலப்பை முத்திரையில் கலப்பை முத்திரை செய்தால் உடல் உறவில் ஆண்களுக்கு திருப்தி, பெண்களை உச்சக்கட்டத்தில் திருப்திப்படுத்த முடியும் என்று ஒரு பதிவு போட்டேன். அது உண்மைதான். கலப்பை கலப்பை முத்திரை நம்ம மலாக்கப்படுத்து கால் கட்டை விரல் பின்பக்கம் போய் தொடுவதைப் போல் செய்து செய்வதுதான் கலப்பை முத்திரை. அதை மூன்று மாதம் செய்தால் விந்தணுக்கள் வெளியாவதை தடுத்து மனைவிக்கு உச்சத்தை தொடும் இன்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த முத்திரையை செய்யுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நான் குடிகாரன் அல்ல. நான் பெற்ற இன்பம் இவ் வையகம் பெற வேண்டும் என்று தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன், உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். பல்வேறு சினிமா ஸ்டண்ட் நடிகராக இருந்து என் உடலை வருத்தி என் உடலில் உள்ள மாற்றங்களை சொல்லி முப்பது ஆண்டுகளாக ஒருவன் மாத்திரை சாப்பிடாமல் இருக்க வேண்டும் என்றால் எப்படி இந்த ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியை செய்து இருக்கிறான் என்று புரிந்து கொண்டு போதைக்கு அடிமையாகாமல் நல்ல ஆரோக்கியமான இயற்கையான உண உணவை சாப்பிட்டு சோடா போடாமல் உணவை இட்லி தோசை சாப்பிடணும், அஜினா மோட்டா போடாமல் இட்லி சா தோசை சாப்பிடணும், குழம்பு வச்சு சாப்பிடணும் அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.